செய்திகள் வாசிப்பது கீதா. திருப்பத்தூர் அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் முதல்வராக ஸ்டாலின் வர வேண்டும் என மொட்டை அடித்த திமுக கிளை செயலாளர் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரல். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த இருணாம்பட்டு பகுதியைச் சேர்ந்த நவநீதம் என்பவரின் மகன் குமார், வயது நாற்பத்தி எட்டு. இவர் தினமும் கூலி வேலை செய்து வரும் நிலையில் இவர் திமுகவில் இருணாம்பட்டு கிளை செயலாளராக இருந்து வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் வர வேண்டும் எனவும் மொட்டையடித்துள்ளார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.